வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோல செங்காளி வேஷம் போட்டிருக்கிறவருக்கு இந்த காளி வேஷம் வந்து எவ்வளோ அழகா அம்சமா அப்படி பொருந்தி இருக்கு பாருங்க. இந்த வீடியோவை பார்த்த உடனே இது தசரா, குலசை தசரால நடந்தது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இது வந்து நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில இருக்கிற முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாக்கு காளி வேஷம் போட்டப்போ எடுத்தது. இந்த சிகப்பு கலர் காளி வேஷம் போட்டிருக்கிறவர் நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் நடக்கிற தசரா திருவிழாக்கும் மாலை போட்டு செங்காளி வேஷம் கட்டுறாரு. இவர் என்ன காரணத்துக்காக மாலை போட்டார் அப்படின்னா, இவரோட தங்கச்சிக்கு வந்து நல்லபடியா திருமணம் முடியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் முதல்ல மாலை போட்டிருக்காரு. இவர் தங்கச்சிக்கு நல்லபடியா திருமணம் முடியணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டி மாலை போட்டு அழகு குத்தி காளி வேஷம் கட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் சாமி கிட்ட வேண்டுனது மாதிரியே அவங்க தங்கச்சிக்கு வந்து நல்லபடியா திருமணம் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி சாமி கிட்ட இன்னொரு வேண்டுதலும் வச்சிருக்காரு. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து சரியான வீடு இல்லை, வீடு வசதியா இல்லை, ரொம்ப சின்ன வீடு தான் போல, நல்லபடியா வீடு கட்டணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டியிருக்காரு. இவர் சாமி கிட்ட வீடு கட்டணும்னு நேர்ந்துக்கிட்ட மாதிரியே இப்போ வீடு கட்டுற வேலையும் நடந்துகிட்டு இருக்கான். நம்ம எந்த சாமிக்காக மாலை போடுறோமோ அந்த சாமியை பயபக்தியை வணங்கிட்டு அந்த சாமிக்கு உண்மையா இருந்தோம் அப்படின்னா அந்த சாமியை வந்து நமக்கு எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி தருவாங்க. இந்த செங்காளி வேஷம் போட்டிருக்கிற குமரேசன் அவங்க வாழ்க்கையில் நடந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில சாமியோட அருளால் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனல்ல வீடியோவை போட நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்க.